நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது, சில தினங்களுக்கு முன்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை தேமுதிகவை தவிர வேறு எந்த அரசியல் கட்சிகளும் அல்லது வேறு எந்த அமைப்புகளும் பயன்படுத்தக்கூடாது. சினிமா துறையில் வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம், மற்றபடி அரசியல் கட்சிகள் பிற அமைப்புகள் பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கருத்து எந்த அளவிற்கு சரியானது, எந்த அளவிற்கு சாத்தியமானது? இந்த கருத்தை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தேமுதிகவினரும் சொல்வது சரியா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பேச இருக்கின்றோம். முன்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன பேசினார் என்பதை நமது மேடையில் காண்போம். பிறகு அது குறித்து விளக்கமாக விரிவாக பேசுவோம்.
எங்கள் தலைவர் கேப்டன். அப்படி இருக்கும்போது மற்றொரு அரசியல் கட்சி கேப்டன் புகைப்படத்தை என்றைக்கும் யாரும் பயன்படுத்தவே கூடாது. யாரும் வந்து கேப்டனுடைய படத்தை எந்த கட்சியா இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது என்பதை இந்த பிரஸ் மீட்ல நான் சொல்றேன். ஏன்னா நாங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி, எங்கள் தலைவர் கேப்டன். அப்படி இருக்கும்போது மற்றொரு அரசியல் கட்சி கேப்டன் புகைப்படத்தை என்றைக்கும் யாரும் பயன்படுத்தவே கூடாது. கூட்டணிக்கு வரீங்களா, அப்ப நம்ம தேர்தல் நேரத்துல பயன்படுத்தலாம். தனிப்பட்ட முறையில கேப்டனுடைய புகைப்படத்தை எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத இங்க வேலூர்ல இந்த பிரஸ் மீட் மூலியமா நான் தெரிவிக்கிறேன். கேப்டன் வேலூர் மாவட்டத்தினுடைய மாப்பிள்ளை, அதனால தன்னுடைய மாமனார் மாமியார் ஊர்ல இருந்தா ஆரம்பிக்கணும்னு கட கேப்டன் பிடிவாதமா இருந்து இன்னைக்கு குடியாத்தத்துக்கு வர்றாரு. அதனால எங்க மாவட்டத்துல எல்லாருக்கும் இது சந்தோஷம். அவர் வந்து இன்னைக்கு வேலூருக்கு வருகிறார் மக்களை சந்திக்க. கேப்டன் மக்களோடு மக்களா வாழ்ந்த தலைவர். அதனாலதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரை இன்னைக்கு evening five o'clock start பண்றோம்.
முன்னாடி யாராச்சும் பயன்படுத்தி இருக்கிறாங்களா அதையும் சொல்ல வாய்ப்பு இருக்குமா மேடம்? ஏன்னா பயன்படுத்தி
இல்ல இல்ல நாங்க பொதுவா நான் சொல்லிடுறேன். ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் காதுல வருது. அதனால இனிமே யாரும் தலைவருடைய புகைப்படத்தையோ எதையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு கட்சி இருக்கு, எங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் அது பயன்படுத்தணும். கூட்டணி அமைக்கும் போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர் கூட போடுறீங்களா, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலையோ தனிப்பட்ட கட்சியிலையோ கேப்டன் புகைப்படத்தையோ தலைவருடைய வசனங்களையோ யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இது சினிமாவுக்கு
நான் தான் அந்த சினிமாக்கு இல்ல, நான் முதலே சொல்லிட்டேனே, லப்பர் பந்துன்னு ஒரு படம் கேப்டனை காமிச்சு மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சது. அதுக்கு ப்ரிவியூ ஷோ நான் போய் பார்த்து வாழ்த்து சொல்லியிருக்கேன். அப்ப என்ன சொன்னேன், சினிமா துறையிலேயே கேப்டன் அவர்கள் ஒரு ஆணி வேரா இருந்து சினிமா துறையை வளர்த்தெடுத்தவர். அதனால கேப்டன் எங்க குடும்பம் மட்டும் சொத்து இல்ல, சினிமா துறைக்கும் தமிழக மக்களின் சொத்து அவரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது திரையுலகுக்கு சம்பந்தப்படாது. பட் அரசியல் கட்சிகள் என்று வரும்போது குழப்பம் வரக்கூடாதுன்றதுனாலதான் அதையும் சொல்றோம்.
காணொலியை பார்த்திருப்பீர்கள். அந்த காணொலியில் அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய படத்தை பயன்படுத்துவதற்கு அவர் ஆரம்பித்த கட்சி தேமுதிக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வேறு அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்களோ அல்லது வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களோ அதை பயன்படுத்தினால் குழப்பம் ஏற்படும். அதை தவிர்ப்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். மேலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடங்கிய கட்சி அரசியலில் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு தேமுதிகவிற்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. மற்றபடி வேறு எவரும் அதை பயன்படுத்துவது சரியாக இருக்காது, தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்தும் என்கின்ற அளவில் அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதை மேலோட்டமாக பார்த்தால் சரியாகத்தான் தோன்றும், தார்மீக அடிப்படையில் சரியும் கூட, அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த காணொளி மூலம் நமது மேடையில் நாம் எழுப்புகின்ற கேள்வி என்னவென்றால், இப்பொழுது இந்த தெளிவில் இருக்கின்ற தேமுதிக கட்சியாக இருக்கட்டும், அல்லது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், அல்லது அதனுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்ற தெளிவு ஏன் கட்சி ஆரம்பித்த பொழுது இந்த தெளிவு ஏற்படவில்லை என்பதைத்தான் நாம் கேட்கின்றோம். அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவை தொடங்கிய பொழுது மதுரையிலே மாநாடு நடத்தினார், நாம் அனைவருக்கும் தெரியும். அப்பொழுது தமிழ்நாடு முழுக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர் என்றுதானே வர்ணித்து சுவரொட்டிகளும் சுவர் விளம்பரங்களும் விளம்பரங்களும் இவர்கள் செய்தார்கள். அப்பொழுது கூட எங்கள் இயக்கத்திலிருந்து சிலர் அல்லது பொதுவாக இருப்பவர்களும் சில கருத்துக்களை சொன்னார்கள். அதாவது எம்ஜிஆர் என்றால் ஒரே எம்ஜிஆர் தான், அதில் என்ன கருப்பு எம்ஜிஆர், அப்புறம் சிவப்பு எம்ஜிஆர், பச்சை எம்ஜிஆர் என்றெல்லாம் கருத்தை சொன்னார்கள். ஆனால் அதிமுக தலைமை இது குறித்து எந்த தடையையும் சொல்லவில்லை, பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் இறந்தவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள், தெய்வத்திற்கு சமமானவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் என்கின்ற அடிப்படையில் அப்படி ஒரு கட்டுப்பாடுகளை நாம் விதித்துக் கொள்வதில்லை. இதுதான் யதார்த்தம். ஆனால் அதே சமயம் எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் பொருத்தமில்லாத படங்களை பயன்படுத்துவதால் அவர்களுக்கு எந்த பயனும் இருக்கப் போவதில்லை. உதாரணமாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பயன் படத்தையும் சில இடங்களிலே பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்களுக்கு அதனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை, அவருடைய நோக்கமும் வெற்றி பெறவில்லை. ஆகவே நாளடைவில் அவர்களே அதை தவிர்த்து விட்டார்கள். இதுதான் யதார்த்தம். விஜயகாந்த் அவர்களுடைய படத்திற்கும் அதே கருத்து தான். யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், ஆனால் விஜயகாந்தை ஏற்பவர்கள் விஜயகாந்த் கட்சியை தானே ஏற்பார்கள். ஆகவே இதற்கு இவ்வளவு பெரிய கட்டுப்பாடு தேவையா என்பதுதான் நமது கேள்வி. மற்றபடி நாம் இந்த காணொலியில் எழுப்ப விரும்புகின்ற கேள்வி, இன்று விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பித்த கட்சி அரசியலில் இருக்கும் பொழுது அவருடைய படத்தை அவருடைய பெயரை வேறு கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது, அது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும், அது சரியாக இருக்காது என்கின்ற தெளிவோடு பேசுகின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவரே பல இடங்களில் விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர் என்று பேசியிருக்கிறார் தானே. தமிழ்நாடு முழுக்க கருப்பு எம்ஜிஆர் என்று பேசியதோடு எழுதியதோடு பல இடங்களில் விஜயகாந்த் அவர்களுக்கு தொப்பியும் கண்ணாடியும் அணிவித்து கிட்டத்தட்ட அவரை எம்ஜிஆர் உருவத்தில் வைத்தெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். அப்படி பார்த்தால் அது எப்படி சரியாக இருந்திருக்கும்? அன்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு தமிழக மக்களிடம் அரசியலை செய்து கொண்டிருந்த அதிமுக இருந்தது தானே. அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கப் போகிறது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது விஜயகாந்த் அவர்களை கருப்பு எம்ஜிஆர் என்று தமிழகம் முழுக்க பேசியவர்கள் இவர்கள் தானே. அப்பொழுது ஏன் இவர்களுக்கு இந்த தெளிவு இல்லை என்பதுதான் நமது கேள்வி. மற்றபடி அவர்கள் என்று அப்படி சொன்னார்கள், ஆகவே இன்று நாங்கள் விஜயகாந்த் படத்தை பயன்படுத்துவோம் என்று நாங்கள் சொல்லவில்லை, அதற்கான அவசியமும் இல்லை. இது பொதுவான கருத்து என்பதால் நாம் இதை பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எவர் எதை எங்கு பேசினாலும் அதில் அறம் மீறப்பட்டிருந்தால் அல்லது முரண் இருந்தால் நாம் எடுத்து பேசுவது நமது இயல்பு. அதற்காகத்தான் இந்த கருத்தை இங்கே பேசுகிறோமே தவிர பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கருத்தை எதிர்ப்பதற்காக பேசவில்லை. அதே சமயம் அவருடைய கருத்தை நாம் ஏற்கவும் இல்லை. ஏனென்றால் அது ஏற்க முடியாத கருத்து. அதுதான் நம்முடைய நிலைப்பாடும் கூட. மற்றபடி தார்மீக ரீதியாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்வது சரிதான். விஜயகாந்த் அவர்களுடைய படத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்துவதற்கு தேமுதிகவிற்குத்தான் முழு உரிமையும் இருக்கிறது. அதை நாம் மறுக்க முடியாது, மறுக்கவும் இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் ஆசைப்பட்டு அல்லது விஜயகாந்த் அவர்கள் மீது இருக்கின்ற பிரியத்தால் அவர் படத்தை பயன்படுத்துவதால் இவர்களுடைய அரசியல் பயணத்தில் அல்லது இவர்களுடைய ஓட்டு வங்கியில் எந்த பிளவும் வந்துவிடாது. ஆகவே இப்படி ஒரு தடையெல்லாம் இங்கு விதித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் நமது கருத்தாக இருக்கிறது. மற்றபடி இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கருத்தை நாம் எதிர்ப்பதற்காக இந்த காணொலியை பதிவிடவில்லை என்பதை மீண்டும் இங்கே தெளிவுபடுத்தி விடுகிறோம். அன்று அவர்கள் அப்படி செய்தார்கள். எம்ஜிஆர் பெயரை பயன்படுத்தினார்கள், எம்ஜிஆர் உருவத்தை பயன்படுத்தினார்கள், அவரை கருப்பு எம்ஜிஆர் என்று அழைத்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் நடந்தது தானே. இப்போது நீங்களே இப்படி சொல்வது முரணாக இருக்கிறது என்பது மட்டும்தான் நமது கருத்து. மற்றபடி இது எது சரி என்பதை அவர்களும் சிந்திக்க வேண்டும், பயன்படுத்துபவர்களும் சிந்திக்க வேண்டும். இதுதான் நமது மேடையில் நாம் சொல்ல விரும்புகின்ற கருத்து. நன்றி, வணக்கம்.